மருதூர் கிராமத்தில் திமுக அரசின் சாதனை குறித்த தெருமுனை பிரச்சாரம் ஜெயங்கொண்டம் எம்எல்ஏ பங்கேற்பு. அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் தெற்கு ஒன்றிய திமுக சார்பில் திமுக அரசின் சாதனைகள் குறித்த தெருமுனை பிரச்சாரம் டிசம்பர் 7ஆம் தேதியன்று நடைபெற்றது. ஆண்டிமடம் தெற்கு ஒன்றிய செயலாளர் கலிய பெருமாள் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் திமுகவின் பேச்சாளர்கள் பசும்பொன் ரவிச்சந்திரன், ஜாஸ்மின் ஸ்வேதா மற்றும் ஜெயங்கொண்டம் எம்எல்ஏ கண்ணன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது தமிழக அரசு பொதுமக்களுக்கு செய்துள்ள சாதனைகள் குறித்தும் அரசின் நலத்திட்டங்கள் குறித்தும் எடுத்து கூறினார். இதில் ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் செல்வகுமார், மாவட்ட பார்வையாளர், மாவட்ட கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை அமைப்பாளர் ரவிக்குமார், மாவட்ட விவசாய அணி அமைப்பாளர் தர்மதுரை, மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் பானுமதி ராஜேந்திரன் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டதாக ஜெயங்கொண்டம் எம்எல்ஏ அலுவலகம் தரப்பில் சனிக்கிழமை இரவு 9:30 மணியளவில் தகவல் தரப்பட்டுள்ளது.